செந்தூரம் குங்குமம் செவ்வானம் மறுவானம் திகழ ஒரு கதிரின் உதயம் பேசும் மிகு மாணிக்கம் திருநீறு கமலம செங்கமலம் மஞ்சு பவளோ. மந்தார மழை நாளில் வருகின்ற கோபமோ பனிதூறும் மழையின் நரமோ மான்மதோ செங்குருதி பொன் மலரும் மாதுளம் மாதுளோ சிதறும் முத்தோ. செவ்வியின் வண்ணமெனவே சொல்லும் மேனியோ செப்பரிய அழகு வடிவோ சிங்காதனத்திலும் சிவனார் மனத்திலும் சீர்கொண்டிலங்கும் எழிலோ.
சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
என் தாயின் பேர் சொல்லும் வேலை என் அறிவிலும் என்றென்றும் திகழ அருள்வாய் இறைவி எனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சேராத கவியனின் மாறாத காதலால் திருமுன்பு சாற்றுகின்றேன். வித்தையனுவோ ஒன்று தேவி உனதேயாக செய்ய தமிழ் பாடுகின்றேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆறாத துயருக்கும் அகலாத கவலைக்கும் மாறை நான் பங்கு கொள்வேன். அறியாது பிழை செய்து அறியாய் அவளைப்பட்ட அவள் அத்தை என்று சொல்வேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சீராக வேறுள்ள புறவூர் சென்ற உனை நெஞ்சார போற்றுகின்றேன். கெட்ட பிணியால் எனது குற்றங்களை முறையாக நினைவு செய்ய வேண்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஈரேதும் இல்லாத இன்ப வடிவான என் இதயதளம் மீது ஒளிர்வாய். இறைவியனை ஆண்டவனும் தேவி மாநகர் வாழும் அம்மாவே கோட்டையம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
என்ன கவி பாடினால் முன் மனது மாறுமோ, என் மீது கருணை வருமோ, எவர் மூலம் அணுகினால் யான் செய்யும் விண்ணப்பம் எளிதாக நிறைவேறுமோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை பெற வழியும் உண்டோ? சோதித்து வாழ்த்துவது போதும் என உன்னிடம் சொல்லுபவர் யாரும் இல்லையோ?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சின்ன மலர் என்றாலும் தென்சுழியை சுமந்து தவம் செய்து வரும் மலரல்லவோ? செப்புவது பிழைபடினும் செவி இன்பம் தர வல்ல செய்மழலை மொழி அல்லவோ?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இன்னபடிதான் பெற்ற பிள்ளைய எய்துகையில் விலகாத தாயும் உண்டோ? இறைவி என ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அஞ்சுகிற நெஞ்சமும் மார்பரித்தேன் என்று அரசோற்றம் உன் செய்கையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுகிற பம்பரம் மாடல் இருக்காமல் ஆடுவதும் உன் செய்கையே. அஞ்சுகிற நெஞ்சமும் மார்பரித்தேன் என்று அரசோற்றம் உன் செய்கையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பாடுகிற பாவலன் பல்லாயிரம் பாடல் பாடுவதும் உன் செய்கையே. அவன் பல்லைக்கில் ஏறுவதும் செல்வாக்கு மீறுவது பரமாத்மனின் செய்கையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூட்டுவதும் உன் செய்கையே. குற்றங்களை நீக்கி சுத்தங்கள் ஒன்றாக்கி கொஞ்சுவதும் உன் செய்கையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கரிமா கடலில் கொள்கைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே, கொற்றவர்கள் ஆண்டதிரு கூடல் நகராணியே, கோதை மீனாட்சி உமையே.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலரிலே அழகாக வீற்றிருப்பாய். அங்குசம் பாசம் கரும்பு வில்லைங்கனை அங்கையில் ஏந்திருப்பாய். வேயின் குழல் முழவு வீணை நாதஸ்வரம் மேருமிசை கேட்டிருப்பாய். விரலியர் நலம் புரிய வேறு வேறான கலை வித்தைகள் நயந்திருப்பாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஞாயிறு முதற் பிரம்ம நாராயணன் துதித்திடவும் ஞாலம் முழுதாண்டிருப்பாய்.
நாடி வரும் அன்பர்க்கு கோடி நலம் தந்துலகில் நலிவினிற் காத்திருப்பாய். என்ன என்றுன்னை வேண்டவும் வேண்டுமோ என்னை நீ ஆதரிப்பாய். இறைவியனை ஆண்டருளும் தேவி மாநகர் வாழும் அம்மாவே கோட்டையம்மா.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காற்றை படைத்தவள் நீ என்ற போதிலும் கவரிகள் வீசுகின்றார். கனலும் முன் வடிவேலும் கற்பூர தீபங்கள் கமல்தூபம் காட்டுகின்றார்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆற்றை படைத்தவள் அருளிய நின் மேனிக்கு அபிஷேக நீர் சுமந்தோம். அங்கிங்கெனாது வெளி எங்கு முள நீ உரைய ஆங்காங்கு கோயில் செய்தோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
போற்றறிய நின் வடிவை பொன்னிலும் கல்லிலும் பூசித்து வாழ்த்துகின்றார். புவி மீது நீ தந்த பொருளன்றி வேறொன்றை போய் தேடி எங்கு பெறுவார்?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏற்றருள வேண்டும் எம் இதயத்தை எம் அன்பை இணைமலர் தாளில் வைத்தோம். இறைவியனை ஆண்டருளும் ராஜ.